எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப கூச்சமாக இருந்தது எல்லாத்த பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி விமல் ரொம்ப அழகாக பேசினான் இன்னைக்கு வர்றது மாதிரி கேட்டுட்டே இருந்தான் இதெல்லாம் பேசலாம் அப்படிலாம் பேசலாமான்னு யோசிச்சுருந்தான் இருந்தான் பயமாக இருக்குதுன்னு சொன்னான் ஆக்சுவலாக நூற்றுக்கு நூறு மார்க் நீ ஜாலியாக பேசினா கேட்கறதுக்கு எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பேர் ரசித்து கைத்தட்டு சிரித்து தான் அதோட உனக்கான ரிசல்ட்டு நீ ரஷினி இன்னும் சிறப்பாக பேசு வெரி என்ன நான் இந்த மேடைக்காக சொல்லலை அது அவன் அவன் வேணால் சொல்லாமல் வந்திருக்கலாம் நான் கூத்துப்பட்டுருப்பேன் அவனோட ஃபேன் நான் அவன் அவ்வளோ பிரமாதமாக நடிப்பான் நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன் நான் அது எல்லோரும் சிறந்த நடிகர்கள் நான் கூத்துப்பட்டுல ஆனால் ஒரு சிலரே எனக்கு ரொம்ப பிடிக்கும் விமல் ரொம்ப பிடிக்கும் பாபுன்னு ஒருத்திருந்தார் சாந்தகுமார் ஒருத்திருந்தார் குரு சோம சுந்தரம் அப்புறம் முருகதாசன் ஒருத்தர் இவங்கெல்லாம் வந்து நான் அவங்களோட விதார்த்து அவங்களோட பெரிய ஃபேன் ஏன்னா அவங்க நடிக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் அவ்வளோ பிரமாதமான ஆக்டரு இந்த படம் இந்த சார் வந்து விம்மலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்குன்னு நான் முழுமையாக நம்புகிறேன் அது இந்த மேடையிலேருந்து தொடங்கிடுச்சு உனக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப நன்றி ரொம்ப நல்ல படம் அப்புறம் இப்போ எனக்கு தடுமா இருக்கு போஸ் அங்க சார் வந்து நான் ரொம்ப நாளாக நான் சீரியலில் அவர் நடிக்க ஆரம்பித்தது மெட்டி ஒழிலுன்னு அவர் பார்த்துட்டு இருக்கேன் அவரோட இன்டர்வியூ படிச்சிருக்கேன் அவர் சந்திக்கும் போது நான் சொல்லியிருக்கேன் நான் அவர் ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சு நினைக்கிறேன் ஐநூறுபா சம்பளமாக ஓகே நான் கூட சொல்லிட்டேன் போல இருக்கு ஸோ அப்போதுலேருந்து பார்த்துருக்கேன் நான் என்கிட்ட அவருக்கு பிடிச்சது என்னென்னா அந்த மனுஷன் ஒரு சர்வேலாக ஃபிட்னஸ் மாதிரி ஒவ்வொரு முறையும் தான் நினச்சத ஒரு இடத்துல ஏதோ சேஃபாக நான் சந்திக்க போய் கேட்டேன் நான் சார் ஆட்டோ ட்ரைவராக இருந்தீங்க சார் அதுக்கப்புறம் சீரியல் ஆக்டர் அங்கேயே தங்கி இருந்திருக்கலாம் தன்னோடய பவுண்ட்ரிஸ் வந்து புஷ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கார் முன்னாடி போயிட்டே இருக்கார் இப்போ வரைக்கும் அதை செஞ்சிட்டே இருக்கார் எங்கள் கூட விடுதலை பண்ணும்போது கூட இடைவெளியில் வந்து அவர் அரசியல் புஸ்தகங்களை படிச்சுட்டு இருக்காரு அவர் தன்னை தயார்படுத்திட்டே இருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது அது அவருடைய அவருடைய இன்னும் ரொம்ப அழகாக வசீகரமாக ஆக்கிட்டே போதுன்னு நான் நம்புகிறேன் அவருடைய அவருடைய அரசியல் எதிர்காலத்தையும் நான் வந்து அவரோடு எதிர்பார்த்துட்ருக்கேன் அவர் பேசுகிறத கேட்குறதுக்கு அரசியல் விஷயமாக பேசும்போது கேட்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த படங்களை பற்றியும் முக்கியமாக சார் படத்தில் இருக்கிற வசனங்கள்லாம் வந்து அப்படியே தெரிக்குது ஒவ்வொரு வசனமும் வந்து நம்மளை உட்காந்து நிற்க வச்சு அதை யோசிக்க வைக்குது வசங்கள் ரொம்ப பிரமாதமாக இருந்தது நான் படம் பார்த்துட்டேன் எனக்கு படம் போட்டு காமிச்சாங்க படத்தில் நடித்த அத்தனை பேர் ரொம்ப பிரமாதமாக இருந்தாங்க சார் நீங்கள் ரொம்ப நல்லா இருந்தீங்க சார் அப்புறம் உங்களுக்கு ஐயோ சார் பெரிய மஞ்ச மாதிரி நடந்து போங்க சார் எல்லோரும் இதுவரைக்கும் வெளியே வராத செய்து இவர் இவர் பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும் டைரக்டர் பர்மிஷன் கேட்டு தான் சொல்லணும் ஆனாலும் நான் சொல்றேன் ஏன்னா இப்ப இவர் பிளாட்டா சொன்னதுனால இவருக்கு அப்பா ஒரு படம் நடிக்க போறேன் அதனால தான் நான் வந்து பெரிய மனுஷ சித்திரமா நடிக்க சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன் விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடரும் சந்திரகுமார் சார் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப பிடிச்சிடணும் அவரோட லுக்கும் கெட்டப்பும் சரி அவ்வளோ பிரமாவும் நடிச்சுருந்தீங்க சார் ரொம்ப நல்லா இருந்தது சாயா வந்து எனக்கு டிஎஸ்பியும் கூட நடிச்சிருக்காங்க வாழ்த்துக்கள் உங்களுக்கும் மற்றபடி படத்தில் நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் படம் ரொம்ப நல்ல படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு படத்தோட கடைசி ஆஃப்னர் வந்து நான் ரொம்ப அந்த அங்கே கடைசி ஆஃப்னர் வந்து போகிறதே தெரியல முடிச்சு அந்த கிளைமேக்ஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ திருப்தியான கிளைமேக்ஸாக இருக்கும் நம்ம இந்த படத்தை திரும்பி பார்க்கணுங்கிற எண்ணத்தையும் இந்த படம் ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன் அப்புறம் இப்போ புடி சிராஜ் ஆ எனக்கு எனக்கு இந்த ஆளை ரொம்ப பிடிச்சிருக்கு அவரோட கண் ரொம்ப நல்லா இருந்தது மொதல் பாடம்னு சொன்னாங்க அப்படி தெரியல அந்த கேரக்டரை ரொம்ப கேஷுவலாக ரொம்ப கூலாக அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தார் மியூசிக் மியூசரை சித்து உங்களோட மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார் அந்த படிச்சுக்கிற பாடல் ரொம்ப பிரமாதமாக இருந்தது சார் ரொம்ப பிரமாதமாக சார் ரொம்ப நன்றி சார் இங்கே வந்துட்டு அவங்க அத்தனை பேருக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நன்றி